என்ன உமிழி ஆளே பார்க்க முடியல? வேலை இருந்ததுக்கா. என்ன பையனை வேலை, காப்பி ஆத்துறது டீ ஆத்துறது ஒரு பெரிய வேலை. உனக்கு அது கூட இல்லையேக்கா. என்னடி செய்ய, எல்லாம் என் தலையெழுத்து. நான் வாங்கி வந்த வரோம். இவ்வளவு வருஷம் கல்யாணம் முடிக்காம இருந்தேன், அப்படியே இருந்திருக்கலாம். கவலைப்படாத, உன் புருஷன் உன்னை ஏத்துக்கிடுவான். நீ கொஞ்சம் மாறி இரு. ஆமா, மாறணும் மாறணும், மாறி பூரின்னு போ. இந்த போறால கான்ஸ்டபிள் கவிதா பீட மூஞ்சி. ஐயாண்டி போலீஸ். ஏ மெண்டல் உமிழி, பயப்படக்கூடாது டி. நம்ம தப்பு பண்ணாதான் போலீஸை கண்டு பயப்படணும். இது என்ன பழக்கம், சும்மா சும்மா எல்லாரும் பயப்படுதாவோ? மெண்டல்.
என்ன காதல் இளவரசி பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்து பிச்சை அடிக்கியா?
இவ என்னை ரொம்ப அவமானப்படுத்துற, இவளை ஏதாட்டும் பண்ணணும். பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கிறவங்க எல்லாம் பிச்சை எடுக்க தான் உட்காந்துருப்பாவளோ. அப்ப நீ பஸ் ஸ்டாண்ட்ல எதுக்கு வந்து பிச்சை எடுக்க வந்தியா?
என்ன போலீஸ்ன்னு பார்க்காம வாய் ரொம்ப நீளுது?
போலீஸ்ல நீ எங்களை மாதிரி பொம்பளை தானே, ஏன்னா உனக்கு ஏதாட்டும் எக்ஸ்ட்ரா இருக்கா?
ஏய் என்ன வாய் நீளுது?
வாய் நீளம் கையும் நீளம். போலீஸ்னா என்னனாலும் பண்ணுவியோ? உள்ள இருந்த வரைக்கும் நான் உன்னைய போட்டு பாடாப்படுத்தி என்ன கேவலப்படுத்தி விட்டேன். இப்போ உன்னை பயப்படணும்னு நினைச்சியோ?
பக்கத்துல இருக்கிற பொம்பளை எப்படி பயப்படுறா, உனக்கு என்ன?
அவ ஒரு மெண்டல், அவ அப்படித்தான் பயப்படுவா. நான் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது டி. போலீஸ் உமிழி பைத்தியமே, எதுக்கு இப்படி வாயை பிளந்து பிளந்து பயந்துட்டு இருக்க? அவளுக்கு ரொம்ப கொம்பு வந்துரும். போலீஸ்னாலே பயமா இருக்குக்கா. பேசாம இரு, என் மானத்தை வாங்காத டி.
ஜெயிலுக்கு போயும் ஆட்டம் அடங்கலெல்லாம் திருப்பி உன்னைய உள்ள வச்சு முட்டிக்கு முட்டி தட்டுறேன் பாரு.
ஆமா ஆமா ஆமா, இவ என்னைய தட்டிடுவா. பாட்டி,
சொந்த புருஷனே கடத்துறீங்களா ஒரு பொம்பளையா? தூ.
நானும் நல்லவளா மாறி மாறி இருக்கணும்னு விலகி விலகி போனா இந்த கான்ஸ்டபிள் கவிதா என்னை ரொம்ப தான் வம்பு கிழக்கா. இன்னைக்கு நான் அவளை திட்டுற திட்டுல அவ அழுதுட்டு அழுவுனி மாதிரி ஓடணும். கையில நட்டி டிபன் பாக்ஸ் யாருக்கு?
இன்ஸ்பெக்டருக்கு அவங்க அம்மா கொடுக்க சொன்னாங்க, அதான் எடுத்துட்டு போறேன்.
எம்மா, இன்ஸ்பெக்டருக்கு டிபன் பாக்ஸ்ல சாப்பாடு கொண்டு போறாளாம். வெளியே கேட்டா போலீஸ், உள்ள பாரு சமையல்காரி <laughs> வேலைக்காரி.
ஏய் புருஷனை கடத்தினவளே, ஓவரா பேசிட்டு இருக்க.
என்னட்டி ஓவரு, சரியாதான் பேசுறேன். வெளியே தான் போலீஸ், உள்ள வேலைக்காரி. துணி அல்லனும் சாக்கடை அல்லனும் பீ அல்லனும்.
ரொம்ப பேசிட்டு இருக்க, சட்டியை கொண்டு மண்டே உடைச்சு விடுவேன். இரு, உன்னை ஜெயில பிடிச்சு போடுதே.
காரணம் இல்லாம ஆதாரம் இல்லாம யாரையும் ஜெயில பிடிச்சு போட முடியாது. எங்க கை ஒண்ணு புளியங்கா பறிக்காது. உன்னை அவ்வளவு வீடியோ எடுத்து இப்படி என்னைய மிரட்டுதான்னு சொல்லி மீடியால போட்டுட்டு கிழிச்சு விட பாத்துக்க, ஓடிரு. என்னைய பார்த்து என்ன சொல்லுத, காதல் இளவரசியா ஜெயில் பறவையா, என்ன ரோட்ல வந்து பிச்சை எடுக்க என்னெல்லாம் நீ கேட்ட? நீ பாரு என்ன பண்ணிட்டு இருக்க. இங்க வந்து பார்த்தா இன்ஸ்பெக்டர் வீட்டுக்கு முறவாசல் பண்ணிக்கிட்டு இருக்கா. காலையில எந்திரிச்சாதாமே இன்ஸ்பெக்டர் வீட்டுக்கு போய் தூத்து தொளிச்சு அவங்க வீட்டு கக்கூஸ் எல்லாம் கழுவி விட்டு அவங்க அம்மாவுக்கு இட்லி ஊட்டி விட்டு அப்ப அங்கேயே இருந்து சாப்பாடு செஞ்சு கொண்டு வந்து கொடுக்க. இதுக்கு எதுக்கு போலீஸ் ஆகணும்? பேசாம பாட்டி, நானே உனக்கு 30,000 சம்பளத்துக்கு ஒரு வேலை வாங்கி தரேன். ஆயா வேலை வாப்பாக்கி ஆயா வேலை. யாத்தே, போலீஸ் அழ வச்சுட்டாவளே. நல்ல ஆளு, நீ எப்படியெல்லாம் கிண்டல் அடிச்சு நீ என்னெல்லாம் பேசுன, நான் படுக்க செவனேன்னு இருக்கேன், என்னைய வந்து பேசுதா பேசா அழுதுகிட்டே போ. இன்ஸ்பெக்டருக்கு இந்த சாப்பாடை கொடுத்துறது உப்பு அதிகமாயிரும்.
கண்டிப்பா நான் உனக்கு பெரிய அளவு கஷ்டத்தை கொடுப்பேன் பாரு.
எம்மா பெரிய அளவுல கஷ்டத்தை கொடுக்க போறாளாம, பாத்துமா பாத்து சோறு கொட்டிடாம இன்ஸ்பெக்டர் முதுகுல நாலு அடி அடிச்சு முட்டி போட வைப்பாரு. ஏக்கா என்ன இப்படி பண்ணுதியோ, என்னையும் சேர்த்து லாடங்கட்டிருவா. மெண்டல் உமிழி எப்படி நம்மள லாடங்கட்டுவா? நம்ம பாட்டுக்கு உட்காந்து பிச்சை அடிக்க அது இதுன்னு வந்து நக்கல் அடிச்சால அதை நல்லா அழ விட்டுட்டு அலட்டும் அலட்டும் நல்லா அலட்டும். ஏம்மா எனக்கு பயமா இருக்கு. ஏக்கா நான் கிளம்புதேங்க. ஆ சரிட்டி போ. வாழ்க்கையே வெறுமையா போகுது, ஒரு சந்தோஷம் இல்ல, ஒண்ணுமே இல்லையே, இது என்ன வாழ்க்கை? என்ன இவர் இந்த பக்கமா வராரு, நம்ம கண்டுக்காத மாதிரியே இருப்போம்.
சி, இவ இருப்பான்னு தெரிஞ்சு அந்த பக்கம் வந்திருக்க மாட்டேனே. அவசர வேலையெல்லாம் போகணும்.
நம்ம யார் வம்புக்கும் போல தும்புக்கும் போல, யார் நம்மளை தாண்டி போனாலும் நம்ம கண்டுக்கப்படாது. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு இருந்துட்டு போயிடணும்.
ஆ, என் காலு.
கண்ணாடி நொறுங்குற மாதிரி கேட்டது. ஐயா அவர் எலும்பு தான் நொறுங்கிருக்கு போலயே. பார்த்து பார்த்து, கீழே பெரிய கல்லு கிடக்க முட்டை கண்ணு வச்சா மட்டும் போதது பார்க்கணும். பார்த்து பார்த்து, என்ன வண்டி சாஞ்சிட்டு.
அம்மா.
பார்த்து எந்திரிங்க, பார்த்து பார்த்து.
நான் ஒன்றும் கீழே விழவில்லை, நான் பரதநாட்டியம் ஆடினேன்.
அம்மான்னு கத்து நீரு.
அது புது பாட்டு. ஆ அம்மா, ஓ அப்பா.
என்ன வெயில வந்தது மெண்டல் எதுவும் பிடிச்சிட்டா? கல்லு தட்டி விழுந்தது என் கண்ணால பார்த்தேன்.
தோம் தோம் தோம், அத்திந்தோம் தித்தித்தோம், கல்லில் விழுந்து சந்தித்தோம், தித்தோம் தத்தோம்.
மெண்டல் ஆயிட்டாரோ? திருப்பி எதுவும் மண்டையில எதுவும் விழுந்துட்டா?
செத்தோம் தப்பித்தோம். விழுந்து கேவலப்பட்டது தெரியாமலேயே ஓடிரணும். தோம் தோம் தோம்.
விழுந்ததை என் கண்ணால பார்த்தேன். இப்படி பண்ணதார மெண்டல் மனுஷன். உண்மையிலே ஆடிட்டு தான் வந்திருப்பார் போலுக்கு. எனக்கு தான் தப்பா தெரிஞ்சிருக்கு. என்னென்ன ஒளிஞ்சு போதாரு.
மாப்பிள்ள நான் போயிருவேன், வாசல் வரைக்கும் வரணுமா?
ஆ சரி, பார்த்து போங்க ஆண்டி.
ஆ சரி சரி.
மிஸ்டர் மாப்பிளோய், வாங்கோ வீட்டுக்கு. சார் ஏற்கனவே லேட் ஆயிட்டு கிளம்பணும். நீங்கள் ஆண்டியை மட்டும் கொண்டு விடுறீங்கோ, நம்மள்ட்ட பேச முடியாதா?
ஐயா அவர் போட்டு போய் ரெஸ்ட் எடுக்கட்டும், பாவம் அவருக்கு சரியான வேலை பார்த்துக்கிடுங்க.
நம்ம சும்மாய் கலாய்ச்சோம். போயிட்டு வாங்கோ, போயிட்டு வாங்கோ. ஆ வரேன் சார். என்னம்மா புடவை எடுத்தாச்சா?
ஏங்க எடுத்தாச்சு. எங்க ஒன்று சொன்னா நீங்கள் கோபப்படுவீங்கன்னு நினைக்கேன், எப்படி சொல்லுன்னு தெரில.
சொல்லுங்க சொல்லுங்க, நம்ம கோவப்பட மாட்டோம், நம்மளுக்கு கோவமே வராது.
எங்க புடவை பொண்ணுக்கு எடுத்த புடவை 1,22,000ங்க. நான் எவ்வளவோ சொன்னேன், இந்த மாப்பிள்ளை பையன் கேட்காம எடுத்து கொடுத்துட்டாங்க.
ஓ, அவ்வளோ காஸ்ட்லி புடவே? ஐயோ, அந்த பையன் ரொம்ப பாவமா, இப்படி எதுக்கு எடுக்கணும்?
ஆமாங்க, அந்த புடவை நல்லா இருந்ததுன்னு சொன்னேன். உடனே ரேட்டு கேட்டதுமே நான் வேண்டான்னே, அந்த பையன் கட்டாயப்படுத்தி எடுத்துட்டாரு.
சரிம்மா, ப்ராப்ளம் இல்லை, நம்ம பணம் கொடுத்துடலாம்.
ஆ வாங்கிட்டு தான் மறு வேலை பார்ப்பாரு. நீங்க வேற. எங்க புடவையே காட்டட்டா?
காட்டுங்கோம்மா.
சுத்தமான காஞ்சிபுரங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோல்டு ஜரிகை பூரா தங்கத்தில் நெஞ்சதாங்க. அதான் இம்புட்டு வேலை. அழகா இருக்கு பத்திலா.
நம்ம பொண்ணுக்கு வைரத்திலே சேரீ கட்டணுமா?
இதெல்லாம் ரொம்ப ஓவரா தெரியல உங்களுக்கு. பாருங்க, நல்ல ஜருகை சூப்பரா இருக்கு.
ம், ரொம்ப ரொம்ப அழகா இருக்குதோ.
ஏல புருஷா, எங்கெல்லாம் இருக்க? உன்னை பார்த்து எம்பிட்டு நாளாச்சு. உன்னை தேடுது, போன் கூட பண்ணாம இருக்கியே. நீ பாட்டுக்கு வேலை வெட்டிக்கு போகாம ஜிம்மு ஜிம்முன்னு கிடந்த உன்னைய பிடிச்சு கொண்டு வெளிநாட்டுல விட்டுட்டு இப்படி ஆக்கிட்டானே, என்ன ஆச்சோ ஏதாச்சும் தெரியல. பேசாம இங்கேயே இருந்து நானே உனக்கு சாப்பாடு போட்டு இருந்திருக்கணும் போலயே. மனசுலாம் உறுத்துதுல புருஷா, என்ன ஆச்சுன்னே தெரியல. நான் கும்பிடாத சாமியே இல்லல. என்னது சுந்தரி கண்ணை கசக்கிட்டு இருக்கா? சுந்தரி
சுண்டல்மா, ஒய் கிரையிங்?
சீதா அப்படி கூப்பிடாதட்டி. என் புருஷன் தான் சுண்டல்மா சுண்டல்மான்னு கூப்பிடுவாரு. கூப்பிடாதட்டி, ஏற்கனவே அவனை நினைச்சுதான் அழுதுட்டு இருக்கேன். எதுக்குமா அழுத? புருஷன் உன்னையும் பிள்ளைங்க நல்லா பாத்துக்கிறதுக்கு தானே வெளிநாட்டுக்கு சம்பாதிக்க வேலைக்கு போயிருக்கான். உனக்கு மட்டுமா போயிருக்கான்? அந்த மாதிரி நிறைய பேருக்கு புருஷமாருக்கு வெளிநாட்டுக்கு வேலைக்கு தான் போறாவோ. கொஞ்ச நாளைக்கு அப்படி இப்படி கஷ்டமா இருக்கும், அப்புறம் பழகிரும். ஒரு 2 வருஷ பாட்டுக்கு கண்ணை மூடிட்டு இருக்க சொல்லு. அதுக்கப்புறமா இங்க வர்ற காசை வச்சு நல்ல சிக்கனமா பழச்சிக்கிடுங்க.
ஆமாட்டி, உனக்கு தான் ஆறுதலுக்கு நாங்கள் இருக்கோம்ல. உன் புருஷன் நினப்பு வர விடாம நாங்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல. அப்புறம் எதுக்கு நீ அழுதுட்டு கிடக்க?
இல்லக்கா, போனுக்கு என்ன பண்ணா கூட நான் சந்தோஷமா இருந்துருவேன். பேசி ஒரு மாசம் ஆகுது பத்துக்கிட்டு யார்கிட்ட போய் பேசனே தெரியல. அனுப்பிவிட்ட ஏஜென்ட்டை கேட்டா அவன் வந்து வேலை ரொம்ப டைட்டா இருந்ததுன்னா போன் எடுக்க மாட்டாங்க அப்படிங்காங்க. என்னக்கா செய்யட்டும், படிச்சவளா இருந்துட்டு எதுவுமே பண்ண முடியாம முட்டாள் மாதிரி இருக்கேன்.
பிரியா விடு, ஒன்றும் இருக்காது. வா, இளிச்சக்கா வீட்டில் போய் சேலை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வருவோம்.
என்ன எல்லாரும் என்ன செய்தியோ?
இந்தா பலியாடு விமலா வந்தாச்சு. பிள்ளைய விட்டுட்டு எங்க கூட வா.
நான் எதுக்கு பலியாடு?
இல்லை விமலாக்கா, உங்கள்கிட்ட தானே வானண்டியை விட்டுட்டு சுந்தரி வருவா, அதை சொன்னேன்.
நானே பிள்ளையை தூக்கிட்டு போவதான் வந்திருக்கேன். சுந்தரி மைனியோ சும்மா உட்கார்ந்து கண்ணை கசக்காதுங்க. உங்க அண்ணன் ஏசிட்டு கிடக்காரு. அவ தங்கச்சி எந்த நேரமும் அழுதுட்டு இருக்கான்னு. போங்க, போய் பேசாம இவங்க கூட போய் ஜாலியா போயிட்டு வாங்க வெளியே. உன்னடிக்கு சாப்பாடு கொடுத்துட்டேன், தூங்க மட்டும் போட்டுரு விமலா. நான் பாத்துக்கிறேன். கதவை திறந்து போட்டு போங்க, நான் அங்கதான் இருப்பேன். சரி விமலா, பாத்துக்கன்னு போயிட்டாரு, நான் மத்தியானம் வந்துருவேன். போங்க மைனியோ. போனாண்டி புள்ளோய், வாங்க அத்தைட்ட.
பரவாயில்ல, சுந்தரிக்கு ஒரு மாய விமலா கிடைச்சா. இல்லைன்னா பிள்ளை பாடு பாடு திண்டாட்டம் தான். பிள்ளைய தூக்கிட்டு எங்க அலைய முடியும்?
ஆமா கீதா, நான் ஒரு மாசம் 1000 ரூபாய் சும்மா கொடுப்பேன், வாங்கவே மாட்டேன்பா. செலவுக்கு அளவுக்கு ஆகட்டும்னு கொடுப்பேன். இந்த மாசம் ஊறுகாய் ரூபா வந்தாதான் எடுத்து கொடுக்கணும். 4 ஊர்ல போய் ஊறுகாய் போடணும், அப்பதான் நம்ம பொழப்பு ஓடும். உட்காந்துக்கிட்டே இருக்க கூடாது டி. ஆமாக்கா, ஆமா ஆமா. நேற்று தானே சேலை எடுக்க போனோம், சேலையை தான் பார்த்துட்டோம். அப்புறம் எதுக்கு அவங்க வீட்டுக்கு போறோம்? நெட்டவள்ளி தான் வெளிச்சத்துல வச்சு பார்க்கணும், சேலையை பிரிச்சு பார்க்கணும் அப்படி இப்படிங்க. அந்த அக்கா என்ன நினைப்பாவோ?
என்ன என்ன நினைக்க என்ன இருக்கு? நம்ம இளிச்சக்கா, நம்மள ஒருத்தங்க கல்யாணம் முடிஞ்சு குடும்பம்னு போயிட்டா மாறிடுமா? அதெல்லாம் கிடையாது. அவங்க நம்ம இளிச்சக்கா தான்.
ஆமா, பேசியே காலத்தை ஓட்டு.
ஜருகையை பாருங்களேன், சும்மா தக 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 தகன்னு மின்னுது. தங்கத்துல செஞ்சதுன்னா சும்மாவா?
ஆமாம், 1,20,000 ரூபானா சும்மாவா?
ஏம்மா இவளுக்கு எப்ப வந்தாளுங்க? வாங்க டீ, வாங்க இருங்க.
என்ன மேனேஜர் எனக்கு வேலைக்கு போலையா?
நம்ம லஞ்சுக்கு வந்திருக்கோமா.
வாங்க டீ இருங்க.
நல்ல வெளிச்சத்துல வச்சு பாருங்க, அப்பதான் தெரியும்.
ஆமா டீ, அதான் வெளியே உட்காந்து பார்க்கோம். அட நம்ம லெப்ப குட்டியும் வந்துட்டு சாப்பிட்றதுக்கு. இங்க பாரு முனிசு, சேலை நல்லா இருக்கா டீ?
என்ன சேலம்மா?
கிழிஞ்சது போ. எட்டி ஒன்று நிச்சயதார்த்தத்துக்கு சேலட்டி 1,20,000 ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்காரு மாப்பிள்ளை. நல்லா இருக்க பாரு, பூரா தங்கத்துல சரிஞ்சது.
தங்கத்தில் ஜரிஞ்சதா? தங்கத்தில் நெஞ்சது தானே வரும். தக்க என்ன உளருது?
அது மகளை பார்த்தது வாய் குளருது.
ஏம்மா இவ்வளோ ரூபாய்க்கு வாங்குறீங்க?
நான் எவ்வளவோ சொன்னேன், மாப்பிள்ளைக்கு உன் மேலே அம்பிட்டு பெரியும் வாங்கிட்டாரு. என்ன செய்ய சொல்லு, அப்ப நம்ம வேணா துட்டு கொடுத்துருவோமான்னு கேக்கு.
யார் துட்டுனாலும் வேஸ்ட் தானம்மா, பேசாம கொடுத்துட்டு கம்மியான விலையில வாங்கலாம்ல.
ஏக்கா அந்த பிள்ளை துட்டுக்காக பேசலக்கா, இந்த பிள்ளைக்கு விருப்பமே இல்லை, அதான் அப்படி பேசுது பார்த்தீங்களா? இதே சிவாவை கல்யாணம் பண்ணுறதா இருந்தால் அந்த பிள்ளை நேரம் ஓடி ஓடி வந்திருக்காது சேலை எடுக்க.
நமக்கு புரியுது, நம்ம மரமண்டைகளுக்கு புரிய மாட்டேக்கே. மகாராஜனை தலை தூக்கி வச்சுட்டு ஆடுதாங்க. அவன் என்னோட ப்ரோ தான், இருந்தாலும் உண்மையை பேசணும்ல. ஏட்டி உனக்கு இந்த பிங்க் கலர் பிடிச்சிருக்கா? உனக்கு நல்லா இருக்கும்.
ஆ நல்லா இருக்குமா.
என்ன என்ன முனிசு மூஞ்சில ஒரு சந்தோஷத்தை காணோம்.
வாயை வச்சுட்டு சும்மா இருந்துருங்க ரெண்டு பேரும். கல்யாணத்தை நெருங்கிட்டு இருக்கு, ஏதாவது குட்டை குழப்பாதீங்கட்டி.
ஏங்க கேட்கறது ஒரு தப்பாக்கா? ஏங்க இப்படி வாரியோ?
ஆ நல்லா இருக்கேன்க்கா.
ஏறி இந்த சேலையை பார்த்துட்டு போ, நாங்கள் நான் ஆரி ஒர்க் வச்சு தச்சு தரேனே.
ஆ சரிம்மா.
ஏக்கா ஆரி ஒருக்கு சேலைலாம் ஆரம்பத்திலேயே 6000 ரூபா வருமா? நமக்கெல்லாம் ஒரு பூரி கூட வாங்க முடியல. ஆரி ஒர்க்கெலாம் எங்கக்கா வாங்க?
நமக்கு கல்யாணம் ஆகிட்டு எல்லாம் முடிஞ்சது போ. நம்ம இந்த மாதிரி சுற்றி வச்சு சந்தோஷமா இருந்தால் தான் உண்டு, இல்லைன்னா ஒரு மண்ணும் கிடையாது போ.
பேசாமல் ஆரி ஒர்க்கு கிளாஸ் போவோமாக்கா? நம்ம சட்டையை நம்மளே டிசைன் பண்ணிக்கலாம்.
அதை நீ டிசைன் பண்ணிட்டா ரொம்ப ஆக்கமாக தான் இருக்கும் போமா.
லெப்பேமா உட்காரு.
ஆ சரிப்பா.
சரி சேலையை மடிச்சிருவோம். நல்ல டெய்லராக பார்த்து கொடுக்கணும். என்னது ஒரு படியாக வருது? Walk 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 walk.
ஐயோ சரு, என்னாச்சுமா?
ஏம்மா என்ன ஆச்சு?
எல்லாம் நல்ல விஷயம் தான். இடிச்சக்கா குழந்தை உண்டாயிருக்காங்க. ஏம்மா முதல்ல சுத்தம் பண்ணணுமே. ஏப்பா தொடச்சாச்சுப்பா.
என்ன இழிச்சக்கா குட் நியூஸ் போல தெரியுது.
என்ன டீ மெண்டல் உலா கூட்ட நியூஸுங்க? என்னது வாந்தி எடுத்த குழந்தை தானே, எங்களுக்கு தெரியாதாக்கோ? மோனீசுக்கு தங்கச்சி பாப்பா. அறிவு கெட்ட மெண்டல் உலா, காலையில சாப்பிட்டது ஒத்துக்கலட்டி, அதான் வாந்தி வந்துட்டு. இல்லாத கதையை விடாதட்டி பைத்தியக்காரைகளா.
எதுக்கு டாக்டர் நம்ம உருண்டை மண்டி டாக்டரை போய் பார்த்துருவோம்.
ஏச்சி பைத்தியக்காரைகளா, எனக்கு தெரியாதாட்டி லூஸ் படிச்சவளங்களா. இவளுக்கு ஏதாவது சொல்லி நம்மளை கேவலப்படுத்திடுவாளோ போலையே. அது மட்டும் இல்லாம என் மாவ கல்யாணத்தை இதை வச்சு எதுவும் கெடுத்து விட்றாதீங்க டியோய்.
நீங்க வாந்தி எடுத்தது நானே ஒரு நிமிஷம் பயந்துட்டேங்க.
நல்ல பயந்தப்போ.
ஏக்கா கேட்டிங்களா? அப்போ இளிச்சக்கா குழந்தை உண்டானாங்கன்னு ஊருக்குள்ளே சொன்னால் அந்த கல்யாணம் நின்றுமாமே. இது என்னக்கா புது கதையாக இருக்குது?
அதான் எனக்கு ஒன்றும் வழங்கலை. சரி பார்ப்போம், ஏதாவது வச்சு ட்ரை பண்ணுவோம். பாருங்க எப்படிலாம் கதை கெட்டுதாளோ லூசு பிடிச்சவளோ.